Hello friends, welcome to Goutheesh Samayal. நார்மலாக இறால்னால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வச்சு சூப்பராக நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். என்னன்னு பார்க்குறீங்களா? இறால் வடை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இறால் வடைக்கு முந்நூறு கிராம் இறாலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம செய்யலாம். மிக்சி ஜாரில் நூற்றம்பது கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நம்ம பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நான் அரைச்சிட்டேன். தனியாக பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே மிக்சி ஜாரில் அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், உப்பு தேவைக்கேற்ப. இது நம்ம ட்ரையாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ரையாக தெரியணும். இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நம்ம இதையும் அரைச்சிட்டோம். இந்த மாதிரி வெங்காயம் தெரியணும், அரைச்சிக்கோங்க. கடைசியாக நம்ம இதில் இறால் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் நம்ம இறால் மட்டும் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இறால் சேர்த்து அரைச்சிட்டேன். இறால் அரைக்கும் போது இந்த மாதிரி தெரியணும். இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இறாலும் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கும் போது அரைச்ச மசாலாவை தனியாக பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோடய வீடியோலாம் அப்லோட் ஆகும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பைண்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு பொட்டுக்கடலை மாவு தான் மெயினே தேவைப்படும். வடைக்கு மசாலா ரெடி பண்ணும்போது திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம மசாலாவை கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கும் போது நல்லா கெட்டியாக இருக்கணும். நம்ம தட்டிக்கலாம். பாருங்க, நமக்கு சூப்பரான இறால் வடை ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி இருக்கணும். வாங்க நம்ம செய்யலாம். எண்ணெயும் சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு வடையும் எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். மிதமான ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வடையெல்லாம் எண்ணெயில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ நான் வடையெல்லாம் எண்ணெயில் ஆட் பண்ணிட்டேன். ஒன் சைடு கலர் சேஞ்ச் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா வடையோட கலர் ஒன் சைடு சேஞ்ச் ஆகிட்டு நான் திருப்பிட்டு இருக்கேன். இந்த வடை பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வடையெல்லாம் திருப்பிட்டேன். இந்த சைடு கலர் சேஞ்ச் ஆகிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வடை சூப்பராக ரெடி ஆகிட்டு இறால் வடை இந்த மாதிரி இருக்கணும். நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக நம்ம இறால் வடை ரெடி பண்ணிட்டோம். வீடியோ பார்த்தோன்னே கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் Goutheesh Samayal.